எல்லாருக்குமே வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்றதுக்காகத்தான் வந்திருக்கிறேன். அதுல குறிப்பாக இப்ப ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில ஒரு பரிசோதனைக்காக, ஒரு சிகிச்சைக்காக வந்து போயிருக்காரு. சிறைச்சாலையில இருக்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு கொஞ்சம் உடல் நல குறைபாடு வந்து ஏற்பட்டிருக்குது. அந்த உடல்நல குறைபாடின் காரணமாக நீதிமன்ற உத்தரவின் பேரில் 2 போலீசாரின் உதவியின் ஊடாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சிகிச்சைக்காக போயிருக்காரு. இந்த செய்தி எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி நீங்க என்னிடம் வந்து கேட்கலாம். உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், என்னுடைய நண்பனுடைய உறவினர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய நாள்ல யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக வந்து போயிருக்காங்க. அந்த நேரத்துல வைத்தியர் அர்ச்சுனாவை அங்க கண்டிருக்காங்க. அதுல வைத்தியர் அர்ச்சுனாவை மட்டும் காணவில்லை, அவர்களோட சேர்ந்து 2 போலீசார் வந்து போலீசாருடைய பாதுகாப்புல அவருக்கு வந்து அவருடைய உடல் நலத்தை வந்து பரிசோதித்துக் கொள்வதற்காகவும் வந்து சிகிச்சை பெறுவதற்காக இன்றைய நாளில் ஓபிடிக்கு வந்து அந்த லைன்ல இருக்கிறத வந்து இன்றைய நாளில் சொல்லியிருந்தாங்க. தம்பி, இப்படி வைத்தியர் அர்ச்சுனா வந்து நாங்கள் இங்கே கண்டம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கிறார், இது சம்பந்தமாக நீங்கள் காணொலி வந்து எடுத்து போடுறேன்னா போடுங்கன்னு சொல்லிச்சுன்னா, ஆனால் அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு விடயமே இல்லை. நீதிமன்றத்தை வந்து அவமதிக்கிறதா இருக்கும். ஒரு வைத்தியசாலைக்குள்ள ஒரு வீடியோ எடுக்கிறது வந்து ஒரு பிழையான ஒரு விடயம். நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேர்ல வந்து வைத்தியர் அர்ச்சுனா இப்ப அங்க வைத்தியசாலையில சிகிச்சைக்கு வருகின்ற போது நாங்கள் அதை வந்து படம் பிடித்து வீடியோ எடுத்து போடுறது வந்து ஒரு பிழையான விடயம். அது பிறகு எங்களுக்கு வந்து ஒரு வினையாக எங்களுக்கே வந்து நீதிமன்ற வழக்குகள் வந்து சேர்வதற்கு வந்து ஒரு காரணமாக இருக்கும். அன்றைய நாளையும் சாவகச்சேரி நீதிமன்றத்திலிருந்தும் வைத்தியர் வெளியில வருகின்ற போது அந்த பதிவு கூட என்னிடம் இருந்தது. அந்த பதிவை கூட நான் போடலை. ஏன்னா பிறகு எங்களுக்கும் வந்து அது ஒரு பிரச்சனையாக வந்துடும் என்ற ஒரு காரணத்தினால நீதிமன்றத்தை ஒரு அவமதிக்கிறதாக இருக்கும்ன்றதுனால அந்த பதிவை வந்து நான் போடல. இப்ப எனக்கு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் வைத்தியர் அர்ச்சுனா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சிகிச்சைக்காக வந்திருக்கார். ஏன்னா ஏற்கனவே அவருக்கு இந்த உடல்நல பிரச்சனைகள் இருக்கிறதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். அதன் அடிப்படையில் வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, வைத்தியர் அர்ச்சுனா சம்பந்தமாக தம்பி ஏன் வீடியோ போடல, அவர் சம்பந்தமாக ஏதாவது தகவல் கிடைச்சா சொல்லுங்கன்னு சொல்லுங்க. நான் கிடைக்கின்ற நேரத்தில் கண்டிப்பாக நான் வீடியோ பதிவு போடுவேன், உங்களுக்கு சொல்றேன் என்று உங்களுக்கு ஒரு வாக்குறுதி சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் இப்போ கிடைச்ச தகவலை வந்து சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வைத்தியர் அர்ச்சுனா வந்து பிணையில் மோசன் போட்டு வெளியில் எடுப்பதற்கான முயற்சிகள் வந்து எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இன்றைய நாளில் அவர் வெளியில் வருவதற்கான ஒரு 70 வீதம் 75 விதமான சந்தர்ப்பங்கள் வெளியில் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருப்பதாக வந்து கூறப்படுகின்றது. அதனுடைய தகவல் வந்து கிடைக்கின்ற பட்சத்தில் நான் உங்களுக்கு அதை வந்து அறிய தருவேன். முழுவதுமாக ஒரு உறுதிப்படுத்தப்படாமல் வந்து நான் அந்த செய்தியை வந்து சொல்றதும் வந்து ஒரு பிழையான ஒரு விடயம். இப்போ வைத்தியசாலையில் இருக்கிற விடயமும் வந்து உறுதிப்படுத்தின ஒரு தகவல் என்றபடியாக தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டு இருந்தீங்க. இதனால இந்த தகவலை வந்து உங்களுக்கு சொல்லி கிடக்குது.
நிறைய பேர் வந்து எடுத்து கவலையாக கதைக்கிறீங்க. அவர் வந்து இப்போ வெளியில் வரணும் தம்பி, வேலைக்கு வெளியில் வரணும், அவரை நாங்கள் பார்க்கணும், அவர்கிட்ட சிரித்த முகத்தை பார்க்கணும்னு சொல்லி உங்களுடைய அன்பை வந்து கொட்டுறீங்க. உண்மையிலே ஒரு சந்தோஷமான விடயம். நேற்றைய நாளையும் வன்னி மைந்தனுடைய டிக்டாக் பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா வீடியோ பற்றி போட்டிருப்பேன். அவர் வந்து வெளியில் எடுப்பதற்காக வந்து போராட்டங்கள் வந்து செய்யலாமான்றது கூட கலந்துரையாடப்பட்டது. ஆனால் அது சரியாக வருமான்றது கூட தெரியல. ஏண்டா ஒருத்தர் வந்து சிறையில் இருக்கின்ற போது நாங்கள் போராட்டங்கள் நடத்தினா அது வந்து நீதிமன்றத்தை வந்து அவமதிக்கிறதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வைத்தியர் அர்ச்சுனா தொடர்ந்து நீதிமன்றத்துக்கு சிறைக்குள்ளேயே வந்து இருப்பதற்கான சந்தர்ப்பங்களும் அதிகமாக இருக்கின்றது. அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிக்டாக் பக்கத்தில் ஒன்று ரெண்டு அக்காக்கள் வந்து கதைச்சினா அதில் கதைச்ச விடயம் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் வைத்தியர் அர்ச்சுனா வந்து சம்பந்தப்படுத்தி நாங்கள் கதைக்காம சாவகச்சேரியில் நடந்த, யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊழல்கள், வைத்திய மாஃபியாக்கள் செய்த ஊழல்களை வெளிக்கொணர்ந்து அந்த ஊழல் வந்து எங்களுக்கு நடந்திருக்குது, அதன் அடிப்படையில் எங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது, இதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக எடுக்க வேணும் என்று சொல்லி நாங்கள் கதைக்கலாம், அப்படி நாங்கள் வந்து போராட்டம் மேற்கொள்ளலாம் என்று சொல்லி நேற்றைய நாளில் வந்து கதைக்கப்பட்டது. ஆனால் வைத்தியர் வந்து வெளியில வரணும், அவரை வந்து சிறையிலிருந்து வெளியில விடணும் என்று சொல்லி யாராவது போராட்டம் நடத்துவாங்களா இருந்தால் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வைத்தியரை வந்து சிறையிலேயே மீண்டும் வைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இயன்ற அளவுக்கு வந்து மக்கள் அமைதியாக இருக்க வேணும். என்ன வருகின்ற 10ஆம் தேதி வரைக்கும் அமைதியாக இருங்கள். நீங்கள் வேறு ஏதாவது செய்கிறண்டா செய்யலாம். ஆனால் வைத்தியர் அர்ச்சுனா சம்பந்தமான அந்த போராட்டங்களை வந்து கண்டிப்பாக தவிர்க்கிறது நல்லதென்று நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அதுதான், என்னுடைய கருத்து அதுவாகத்தான் இருக்கும். கிடைத்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி தான் வந்தேன். ஏண்டா நீங்களும் வந்து நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருந்தீங்க. இன்னொரு காணொலி வாயிலாக சந்திக்கிறேன். பாய்.